ஏய் செல்லெல்லாம் காட்டுறேன்.
டேய் ஆனாலும் தாங்கள கீழே உட்காந்து அந்த பத்தி வச்சு இடிக்குது. நான் என்னடா
கீழே உக்காந்து எப்படி வேவல எப்படி பிடிச்சிக்கோ? கீழே உக்காந்து கீழே உக்காந்து பிடிச்சிக்கோ, தெரியாது.
வேப்பல் பிடிச்ச வேப்பல் பார்க்கறது
எத்தனை முறை வந்துக்கிறாங்க
டேய் டேய்
எல்லாரும் வந்தா.
கோளாறு கொடுக்குறாங்கடா மாத்தி வரோம். ஓ அந்த வேபால் தொகாத பண்ணி சைடு தலை பாப்பா.
நீ வாடா, அப்படி ஏத்து வாடா.
வாடா வாடா முன்ன வாடா, ஆனந்த் தாட வாடா, முன்ன ஆனந்த் தாங்கடா.
வாடா வாடா, ஏத்து வாடா. அங்க நெருப்பு தான் சொல்றாங்கடானாக்கா நீ பின்னாடி நீ
டேய் இந்த செல்லு புறா டேய் மண்டா, இந்த செல் டக்குனு ஆன் பண்ணு.
எங்க
எங்கடா யாரா செல்ல வந்தா?
ஏடு ஏடு ஏடு.
அந்த செல்லை கொஞ்சம் பாலிஷ் பண்ணாத டேய் மச்சான். அந்த செல்லை கொஞ்சம் ஹீட் ஏ உனக்கு ஏ ஜிகா உன் செல்லு இருக்குடா, செல்லு எடுறானே.
இந்த மாதிரி தான் வரணும் பெருமை. இல்ல இல்ல, அப்படிதான் வரணும், அதான் நல்லது.
ஏ இசுவா இசுவா.
ஹீட் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
டேய் டக்குன்னு செல்லு மட்டும் ஆன் பண்ணிங்கடா.
ஆளை தானே
வாடா வாடா
டேய் கரெக்டாக வராங்க, கொஞ்சம் தடுமாற மட்டும் பிடி, எல்லாரும் பிடிக்காத.
மச்சான், உன் செல்லு இது வச்சா உயிர் உயிர் போகுது.
அந்த ஃபுல் நீட்டில்
தலை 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 அந்த வேபல தலை தலை. அட யாரவன் வாடா மாமா. ஐயோ டேய் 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 தன்சு உன் வேப்பல தொலைத்துட்டு போடா டேய்
நம்ம பின்னாடி வரல, எல்லாம் முன்னாடி வந்துட்டாங்க.
தன்சு.
ஹீட் ஆயிடுச்சு.
பார்த்து பார்த்து வா.
என்ன கீழே நெருப்பு எனக்கு அனல் அடிக்குது. கீழே நெருப்பு டேய், இவனை மெரிக்கிறான்.
இருப்பா கீதுரா டேய்.
ஏய் உசா தள்ளி விடுங்கடா டேய்.
நானே ஒரு நெருப்பு மேலே காலை வச்சேன்.
அவன் இறங்க மாட்டான், தூக்கினாங்க.
யார் அது? கால் தூக்கி வந்தாப்பா.
மைவத்ரா மைவத்ரா டேய். பார்த்து பார்த்தா பார்த்து குழந்தை புதுசு போல ரெடியாக வாங்கலாம் டேய். என்னடா போலீஸ்காரங்க பேசிக்கிறாங்க? வேறு ஒரு தொப்பி வச்சு பிடிக்கிற மச்சான், அவ்வளோ ஈடாது மச்சான்.
மாமா மாமா, அந்த வேப்பல லெஃப்ட் கையில் புடி.
நீ சரி பிடிச்சிக்கிடாப்பா மாப்பிள்ள.
லெஃப்டில் புடி.
நான் அந்த அளவுக்கு குத்தணுங்களா ஒன்றும் வரலையா?
ரெண்டே ஸ்டெப் தான் வச்சான் ரஞ்சித்.
ஆமாடா டேய்.
ஒரு ஸ்டெப் போதாதா?
ரெண்டே ரெண்டு தான் வச்சான்.
ஒரு ரெண்டு ஸ்டெப் போதும்டா. அவன் ஒரு ஸ்டெப்ல நீ எல்லாம் ஒரு ஸ்டெப்ல ஜம்ப் பண்ற. எப்பே எப்பே உன்னை அளவு குத்தணுங்களா வரல. அவனுங்க போறது
மச்சான், போலீஸ்கார மச்சான். இவன் போலீஸு. பார்த்து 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 வா. டேய் டேய், இந்த ஏன் வேப்பில தொல்லாடுறா டேய்.
எத்தனை டைம்டாவது தள்ள முடியும் அவனால. வாடா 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 வாடா.
இல்லை இல்லை, அனுப்புங்க சார். உங்களுக்கு காமெடியாகுது. டேய் மச்சான், வந்து அனுப்பு.
ஏய்.